காட்டு யானை தாக்குதலில் மறையூர் கீழாந்தூரில் ஒரு நபருக்கு காயம், 2 பேர் நூல் இலையில் உயிர் தப்பியுள்ளனர். கீழாந்தூர் சிவன்பத்தியில் தோட்டத்திற்கு வேலைக்கு செல்வதற்கிடையில்தான் காலை 9 மணிக்கு காட்டு யானை தாக்குதல். காட்டு யானை தாக்குதலில் ஒருவர் காயமடைந்தார், இருவர் நூல் இலையில் உயிர் தப்பினர். கீழாந்தூர் சிவன்பத்தியில் தோட்டத்திற்கு வேலைக்கு செல்வதற்கிடையில்தான் ஒற்றை யானை தாக்குதல். கீழாந்தூர் பகுதியை சேர்ந்த அருணகிரியை யானை தும்பிக்கையால் தூக்கி எறிந்ததாக பார்த்தவர்கள் தெரிவித்தனர். காலை 9 மணிக்கு தான் சம்பவம். இதில் காயமடைந்த அருணகிரி சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டார். உடனிருந்த நடராஜ், தங்கராஜ் போன்றவர்கள் ஓடி தப்பினர். ஒற்றை யானை பின்மாறிய பின்புதான் இவரை மருத்துவமனை கொண்டு சென்றது.
காலையில் 8:30 மணிக்கு நாங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது குஞ்சுகுண்டில் குஞ்சுகுண்ட பாகத்தில்.
குஞ்சுகுண்ட பாகத்தில். எத்தனை பேர் போனீங்க?
நாங்கள் 3 பேர் போயிருந்தோம். நடராஜ், நான், சிஎஸ் தங்கராஜ் 3 பேரும் வேலைக்கு போயிட்டு இருந்தோம். அப்போ போகிற வழியில் எதிர்பாராத நேரம் இந்த ரோட்டில் குறுக்கு சாடி ஓடி வந்து யாரும் தப்பிச்சு போகிறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை. நான் வந்து கீழே சாடும்போது எனக்கு எதிர்த்தாப்புல அப்படியே ஓடி வந்து என்னை சவட்டி சப்புக்குள்ளே தூக்கி போட்டு எறிஞ்சிடுச்சு.
சிவன்பத்தி, பெரடிப்பள்ளம் உட்பட உள்ள பகுதிகளில் ஒற்றை யானை நிரந்தரமாக சுற்றித் திரிகிறது. இந்த ஒற்றை யானை வேறு யானை கூட்டங்களுடன் நிற்காமல் தான் நிரந்தரமாக இதுபோன்ற பிரச்சனையை ஏற்படுத்தி வருவது. News bureau, Maraiyur.